ஒரு இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவியுடைய அருளும் ஆசீரும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் எல்லோருமே இயேசுவினுடைய திருப்பெயரை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவருடைய திருப்பெயர் இயேசுவே இயேசுவே என்று சொல்லும் பொழுது நாங்கள் ஆண்டவரை கூப்பிடுகின்றோம். இதன் தாற்பயத்தை தான் திருப்பாடல் ஆசிரியர் எங்களுக்கு நினைவுபடுத்துகின்றார். ஆண்டவரே, எங்கள் தலைவரே, உமது பெயர் உலகெங்கும் எவ்வளவு மேன்மையாய் விளங்குகின்றது. உமது மாட்சி வானங்களுக்கு மேலாகவும் உயர்ந்துள்ளது. ஆண்டவருடைய மாட்சி வானங்களுக்கு மேலாகவும் உயர்ந்துள்ளது. நாங்கள் எல்லோருமே ஆண்டவருடைய திருப்பெயரை உச்சரிக்கின்றோம். இயேசுவே ஆண்டவர் என சொல்லுகின்றோம். தூய பவுலடிகளார் அழகாக சொல்லுகின்றார், இயேசுவே ஆண்டவர் என சொல்ல தகுதி உள்ளவர்கள் யார் என்று சொல்லுகின்ற பொழுது, தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர் அன்றி வேறு எவரும் இயேசுவே ஆண்டவரே என சொல்ல தகுதியற்றவர்கள். பாருங்கள், நாங்கள் தூய ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டு ஆண்டவருடைய பெயரை நாங்கள் உச்சரிக்கின்றோம். ஒரு நாளிலே எத்தனை முறை நாங்கள் இயேசுவே இயேசுவே என்று எங்களுடைய உதடுகளால் உச்சரிக்கின்றோம், உள்ளத்தில் நினைக்கின்றோம். சற்று நினைத்து பாருங்கள். இயேசு என்னும் பெயர் வலிமை வாய்ந்தது, பெருமதி மிக்கது, புனிதமானது. இதனை நாங்கள் உணர்ந்து வாழ அழைப்பு பெற்றிருக்கின்றோம். நாங்கள் இயேசுவே இயேசுவே என்று சொல்லுகின்றோம் தான். ஆலயங்களுக்கு சென்று நாங்கள் ஆண்டவரை பார்த்து மன்றாடுகிறோம், மன்றாடுகின்றோம் தான். இயேசுவை வணங்குகின்றோம், வணங்குகின்றோம் தான். இயேசு இயேசு என்று சொல்லி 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 எங்களை நாங்கள் இயேசுவுக்கு ஒப்பு கொடுக்கின்றோம், ஒப்பு கொடுக்கின்றோம் தான். ஆனால் அதனுடைய இயேசு என்னும் பெயருடைய புனிதத்தன்மை என்ன, அதனுடைய பெருமதி என்ன, இயேசுவே என்று சொல்லுகின்ற பொழுது எங்களுடைய உணர்வுகளின் துடிப்புகள் என்ன என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். ஆகவேதான் நாங்கள் இனியாவது இனிமேலாவது ஆண்டவருடைய திருப்பெயரை நாங்கள் புனிதமான முறையிலே நாங்கள் அனுசரிக்கவும், ஆண்டவருடைய திருப்பெயரை புனிதமான உள்ளத்தோடு நாங்கள் உச்சரிக்கவும், ஆண்டவருடைய திருப்பெயரை நாங்கள் ஒவ்வொருவருக்கும் அறிவிக்கவும், ஆண்டவருடைய திருப்பெயரின் நிமித்தம் நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரோடு சேர்ந்து நாங்கள் பயணமாகவும், எங்களுடைய அருள் வளங்களை நாங்கள் கிறிஸ்து மூலமாக பெற்றுக்கொள்ளவும் தயாராகவும், உள்ளத்தை புனிதப்படுத்துவோம். இயேசு என்னும் பெயருக்கு நாங்கள் மதிப்பளிப்போம். இயேசு என்னும் பெயரை புனிதமான வகையிலே நாங்கள் அனுசரிக்கவும், புனிதம் நிறைந்த உள்ளத்தோடு உச்சரித்து இயேசுவோடு நாங்கள் இரண்டர கலக்க இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக ஜெஸ்ஸி என்னும் புனிதத்தன்மையான அந்த திருப்பெயரை நாங்கள் போற்றவும் புகழவும் ஆயத்தமாகவும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.